அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கான கேள்வி என்னன்னா, உலகம் மாயை அப்படின்னு சொல்லியாச்சு, மாயை எப்படி உண்மையாக தெரிகிறது அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டிருக்காங்க. ஸோ மாயை ஏன் உண்மையாக தெரிகிறது அப்படிங்கிற கேள்விக்கு எப்படி பதில் சொல்லலாம் அப்படின்னா, இந்த ஒரு படத்துல வடிவேலு வந்து டிவி பார்த்துட்டு இருப்பான். அந்த டிவியில வந்து எம்ஜிஆரும் இன்னொருத்தர் அவருடைய வில்லனாக நடிக்கக்கூடிய ஒரு நடிகரும் பயங்கரமா கத்தி சண்டை போட்டுட்டு இருப்பாங்க. அந்த கத்தி சண்டை போட்டுட்டு இருக்கும்போது எம்ஜிஆருடைய கத்தி உடஞ்சிரும். இவன் பயங்கரமான எம்ஜிஆர் ரசிகன். உடனே தலைவா கத்தி உடஞ்சிருச்சா, இந்த அருவா எடுத்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டு டிவி பார்த்துட்டு இருக்கோம் பக்கத்துல அருவா எடுத்து டிவி மேல எரிஞ்சிருவான். டிவி கண்ணாடி உடஞ்சிரும். இப்ப இந்த வடிவேலு கேஸ் தான். ஆனா அது படம், அது மாயை அப்படின்னு தெரிஞ்சிருந்தது. ஆனா அது பொய்ன்னு தெரியும். ஆனா இவன் ஏன் வந்து எடுத்து எரிஞ்சான்? இவனுக்கு ஏன் உண்மையா தெரிஞ்சது? அப்போ உண்மையா தெரிய போய் தானே அவன் வந்து அவன் அவன் கத்தி இழந்துட்டான் அப்படின்னோடனே அதை ஜீர்ணிக்க முடியாம ஐயையோ அப்படின்ட்டு அவனுக்கு நம்ம ஹெல்ப் பண்ணணுமே அப்படின்னு சொல்லிட்டு இங்க இருந்து கத்தி எடுத்து அவங்க போடுறான். அப்ப எந்த அளவுக்கு அதை மாயையை உண்மை என்று அவன் நம்பினான் என்பது அந்த கதையில வர்ற அந்த சீன்ல இருந்து புரிகிறது. அப்ப ஏன் நம்பினா அப்படின்னு கேட்டோம்னா, மெயினா வந்து ரெண்டு விஷயம். அந்த மனதுல ஏற்படுகின்ற அந்த மாயை, மாயை கொடுக்கின்ற உணர்வு, மாயை வந்ததே அனுபவிக்க தானே. அப்போ அவன் சிருஷ்டி பண்ணுவதே சிவனும் சக்தியுமாக பிரிந்து நாம் அனுபவிப்போம், தன்னைத்தான் அனுபவிக்க தான் வர்றான். அப்ப தன்னைத்தான் பிரித்து அனுபவிக்க வர்றான். ஸோ பிரித்து அனுபவித்து கொண்டிருக்கும் போதே அந்த அனுபவத்துல அறியாம ஒரு அடிக்ஷன், ஒரு அட்டாச்மெண்ட். அவன் படம் பார்த்துட்டு இருக்கான், அவனுக்கு நல்லா தெரியும் நம்ம படம் தான் பார்க்கறோன்ட்டு. படம் போய்கொண்டே இருக்கிறது. அந்த எம்ஜிஆர் மேல இருக்கிற அந்த ஈடுபாடு, அதீத ஒரு பற்று, அந்த அடிக்ஷன் என்ன பண்ணுதுன்னா, படம் போய்கொண்டு இருக்கும் போதே அது உண்மை என பார்க்கப்படுகிறது. காரணம், அந்த உணர்வு லெவல அந்த அடிக்ஷன் ஆகி போகும்போது அது வந்து உண்மை என்று பார்க்கப்பட்டு கடைசியில அது படம் என்பதை மறந்து அவன் ரியாக்ட் பண்ணுவது போல நாம் ரியாக்ட் பண்ணி கொண்டே இருக்கிறோம். ஸோ அது டிவிங்கிறதுனால தெளிவாக தெரிஞ்சிச்சு. இங்க உலகமே அப்படிதான் அப்படிங்கிறது வந்து அவ்வளோ ஈஸியா நமக்கு தெரியல அப்படிங்கிறது ஒரு பாயிண்ட். அப்போ அடிக்ஷன், அப்படிங்கிற ஒரு விஷயம் அவனை வந்து அந்த அனுபவிக்க அனுபவிக்க தான் வர்றான். அனுபவிச்சுட்டு இருக்கும் போதே அந்த அனுபவத்தின் மீது அந்த அந்த சரியான ஒரு ஒரு இன்னும் மீண்டும் அனுபவிக்கணும் மீண்டும் அனுபவிக்கணும்ட்டு எக்ஸ்ட்ரா ஒரு தோற்றம் வந்து அடிக்ஷன் ஆகும்போது மாயை உண்மையாகி விடுகிறது. இப்போ அங்கதான் பிரச்சனை. ஒரு விஷயத்தை அனுபவிச்சோம், மறந்தோம், போயிட்டு இருந்தோம், மைல்டா இருந்துச்சுன்னா பிரச்சனை. ரம்மிய ரமல சமாதானம் அந்த மூணுல இருந்துச்சுன்னா சரியா இருக்கும். இல்ல எனக்கு பிடிச்சிருக்கு, சூப்பரா இருக்கு, எக்ஸ்ட்ரா அனுபவிக்கலாம்னு சொல்லும் போதே அவன் மாயை விட்டு கொஞ்சம் மேல போயிட்டான்னு அர்த்தம். அப்ப மாயை விட்டு மேல போயிட்டாங்க போது அது எங்கேயோ உண்மை அப்படின்னு நம்புறான். சோ தானே உணர்வுமயமா இருப்பேன் என்பது அவனுக்கு புரிவதில்லை அப்படிங்கிறது மெயின். இது ஒரு ரீசன். ரெண்டாவது ரீசன் பார்த்தோம்னா ஒரு அறியாமை. தான் உணர்வு நிலையில தான் இருக்கும் அப்படிங்கிறதையே மறந்து விடுவது துவைதத்தினால் பிரச்சனை. ஸோ லாஸ்ட் டைம் கிளாஸ் எடுத்துட்டு இருக்கும்போது இப்போ சொன்னேன், இந்த கை இருக்கிறது, இந்த கை இருக்கிறது, இந்த கையில வந்து நான் இங்க இந்த கை இப்படி வச்சிருக்கேன். இப்போ இந்த கையில கொண்டு வந்து என் விரலை நான் தொடுகிறேன். தொட்டோடனே எனக்கு உணர்வு வருது. அது நான் தொட்டாலும் சரி, இல்லை வேற யார் தொட்டாலும் சரி, ஆஹ் அவன் அவன் மைண்ட் செட்டுக்கு தக்கன ஒரு பெண்ணு தொட்டான்னா ரொம்ப நல்லா வருது. ஸோ அப்போ வந்து தொட்ட உடனே இங்கே எனக்கு ஆஹா உணர்வு அலை எழுகிறது அப்படின்னு ஃபீல் வருது. அப்போ எப்படா உனக்கு உணர்வு அலை எழுதுன்னா, துவைதத்துல ஏதாவது ஒன்று வந்து இங்கே தொட வேண்டும். நின்றுட்டே இருந்தா கூட பத்தாது, ஓடிக்கொண்டு இருக்க வேண்டும், மூமெண்ட்ல இருக்கணும். ஆனா எக்ஸ்ட்ரா ஒன்று வேறொன்று வந்து இங்கே தொட வேண்டும், தொட்டால் எனக்கு உணர்வு வருகிறது. ஸோ இது எங்கிருந்து வருதுன்னா துவைதத்திலிருந்து வருகிறது அப்படின்னு புரிந்து கொண்டான். இந்த துவைதத்திலிருந்து வருகிறது என்பது புரிந்து கொள்ளுகிறதுக்கு முன்னாடி இந்த இடத்துல நான் தொடுவதற்கு முன்னமே இந்த இடத்துல உணர்வு எனக்கு இருக்கிறதுங்கிறதே மறந்துட்டான். இந்த இடத்துல எனக்கு உணர்வு இருந்துட்டு தான் இருக்கு, நான் தொடவே வேண்டாம். இப்போ உதாரணத்துக்கு இந்த இடம் எனக்கு மரத்து போச்சுன்னா டாக்டர்கிட்ட போறேன், ஐயா இந்த இடத்துல நான் தொட்டா எனக்கு உணர்வே இல்லை, இந்த இடம் எனக்கு மரத்து போச்சு. அப்போ இந்த இடம் மரத்து போச்சு, அப்ப இந்த இடத்துக்கும் இந்த இடத்துக்கும் ஒரு டிஃபரன்ஸ் இருக்கு. அப்ப இந்த இடம் மரத்து போச்சு, இங்க உணர்வு இருக்கு, இங்க உணர்வு இல்லைன்னு அர்த்தம். அப்போ நான் தொடாத போதே இங்கே உணர்வு இருந்து கொண்டுதான் இருக்கிறது. உட்காந்துட்டு எந்திரிக்கிறோம், கால் திமிரு பிடிச்சிருச்சு அப்படின்னு சொல்லுவாங்க. அப்ப காலில் உணர்வு இல்லைன்னு அர்த்தம். இப்ப என் கால் நல்லா தான் இருக்கு, அப்ப உணர்வு இருந்து கொண்டுதான் இருக்கிறது. அப்ப உணர்வு மயமாகவே நான் இருந்து கொண்டிருக்கின்றேன். அது அத்வை சுவரூபமாக வேறொன்று உதவியின்றி உணர்வாகவே நான் இருந்து கொண்டிருக்கிறேன் என்பதுதான் உண்மை. இதுதான் வந்து அது பரபிரம்மம்னு சொல்லி வச்சுக்கோங்க, கடவுள்னு வச்சுக்கோங்க, பரபிரம்மம் இருக்கிறது. ஆனாலும் அதை வந்து அந்த அந்த உணர்விலேயே துவைதத்தை கொண்டு வந்து அனுபவிப்பாரு. இப்ப துவைதத்தை கொண்டு நான் இங்க அனுபவிக்க போதும் அத்வைத சொரூபம் தான், அதுதான் வந்து இங்க நடக்குது. அதான் ஏசி ரூமுக்குள்ள போறோம். ஏசி ரூமுக்குள்ள போன உடனே பயங்கரமான ஒரு, நான் அக்னி நட்சத்திர வெயில்ல இருக்கிறேன், ஏசி ரூமுக்குள்ள போறேன், போறதான் இங்க வந்து இங்க துவைதத்துல டச் பண்ற மாதிரி. ஆனா இதே டச்சிங்கே கூட கொஞ்ச நேரம் நான் டச் பண்ணிட்டு இருந்தேன்னா இங்க எந்த உணர்வு இருந்ததோ அந்த உணர்வுல போய் உக்காந்துரும். அது ஆட்டோமேட்டிக்கா. ஏன்னா இதுதான் உண்மை, இதுதான் நிஜம், இதுதான் சொரூபம், இது என்னுடைய சொரூபம். நீ என்னதான் எக்ஸ்ட்ரா கொண்டு வந்தாலும் இல்லாத ஒண்ணு கொண்டு வந்தா அது எப்படி இருக்கும்? கொஞ்ச நேரத்துல மறைஞ்சிரும் இல்லையா? ஸோ அதனால இந்த உணர்வை வந்து இந்த எக்ஸ்ட்ரா துவைதம் வந்தாலும் அந்த துவைதத்திலையும் இதுதான் உண்மை அப்படிங்கிறத அனுபவிப்பது ஞானி. இவனுக்கு துவைதம் இப்படி வந்த உடனே, இந்த எக்ஸ்ட்ரா வந்த உடனே, ஓஹோ துவைதம் தான் சுகம், ஏற்கனவே என் சொரூபம் சுகம் இல்லை அப்படின்னு அந்த சொரூபத்துல ஒரு சுகம் இருக்குங்கிறதே மறந்துட்டு துவைதம் மட்டுமே சுகம்ட்டு இந்த இடத்துல எனக்கு சுகமே இல்லை, தொட்டாதான் சுகம்னு ஏங்க ஆரம்பிச்சு ஆல்ரெடி அந்த உணர்வு இருந்து கொண்டே இருக்குது. அதான் ஏசி ரூமுக்குள்ள போன உடனே கொஞ்ச நேரம் கழிச்சு சொரூபத்துக்கு திரும்பிடுவோம். கரெக்டா ஒரு அஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷம் கழிச்சு பார்த்தோம்னா நார்மலா உட்காந்துருப்போம். இந்த உணர்வு இந்த உணர்வுல உட்காந்துருப்போம். வரும்போது டச் பண்ண உணர்வு. ஆனா இப்ப ஏசி இருந்துகிட்டு தான் இருக்கு, ஆனாலும் இங்க வந்து உட்காந்துருவோம். அதே தான் வெளியே வரும்போது, அக்னி நட்சத்திரம் வெளியே வரும்போது சூடு, எக்ஸ்ட்ரா உணர்வு. ஆனா அது எங்க கொண்டு வந்து விடும்? நேரா அங்க கொண்டு வந்து விடும். ஸோ அதை தான் வந்து புதுமண தம்பதிக்கே சொல்லுவேன், ஆசை அறுபது நாள் மோகம் முப்பது நாள் அப்படின்னா என்ன அர்த்தம்? இந்த துவைதத்துல ஒண்ணு வருதுன்னு நினைக்கிறான், கடைசியில அவன் அத்வைதத்துல தான் போய் உட்காருவான், அது அவன் சொரூபத்துல தான் போய் உட்காருவான். ஆனா அதுதான் உண்மை என்று புரியாமல், அத்வைதமாகவே நான் உணர்வுபூர்வமாக இருக்கிறேன் என்பதையே அனுபவிக்க முடியாமல், அந்த உணர்வு தான் உண்மை, சூப்பர், அதுதான் ரம்ய ரமல சமாதானா என்பதையும் உணராமல், அது ஒரு அருமையான பேரானந்த உணர்வு என்பதையும் புரியாமல், இங்கே ஏதோ துவைதத்திலே வருவது, அந்த துவைதம் வந்த அடுத்த வினாடி மறுபடியும் அத்வைதத்தை தான் கொண்டு போய் விட்டுருது, ஏமாத்திடுது. ஆனா இந்த ஏமாத்துதுங்கிறது கூட புரிஞ்சுக்காம, இந்த உன்னதத்தை புரிந்து கொள்ளாமல், இந்த அறிவு இல்லாதனால, ஃபர்ஸ்ட் அடிக்ஷன், ரெண்டாவது பாயிண்ட், இது அறிவு இல்லாதனால துவைதம் தான் வேணும், துவைதம் தான் வேணும்ட்டு இங்க உணர்வு இருக்கும் போதே துவைதத்துக்கு ஏங்குறான். துவைதம் வந்தாலும் இங்கதான் கொண்டு போய் விட போகுது. அதனாலதான் எந்த சுகமும் எந்த துக்கமும் நிலைப்பதில்லை. அது சரன்னு கொண்டு வந்து நார்மல் நீ அனுபவித்து கொண்டிருக்கும் போதே இது லிக்கர், ஆல்கஹால் லிக்கர்லாம் அடிக்கிறான் அடிக்கிறான் டெய்லி அடிச்சுட்டே இருப்போம், அடிக்கடிக்க நார்மல் ஆயிடுறான். கடைசியில சொல்றான், அடிச்சாதான் நான் சார் நான் நார்மலா இருப்பேன், அடிக்கலைன்னா கை கால் நடுங்கிரும். அப்ப என்ன ஆகுது? இங்கதான் வந்து நிக்குது.
அவன் அவன் உணர்வுல தான் இருப்பான். நீ வெளியில இருந்து துவைதத்துல வந்து எவ்வளவு இம்போஸ் பண்ணாலும் கடைசியில வந்து அவன் சொரூபத்துலதான் வந்து நிக்குது என்பதை உணராமல் என்ன பண்றது? இது உணரலைன்னா என்ன பண்றான்? துவைதம் வந்த உடனே அந்த ஏசி ரூமுக்குள்ள போனவொன்னு ஒரு கிக்கு கிடைக்குது, மறுபடியும் அவன் சொரூபத்துக்கு போயிடுறான். மறுபடியும் ஏசி. அப்ப அந்த சொரூப சுகத்தை அனுபவிக்க தெரியாத, அதுவும் ஒரு சுகம் என்று புரியாத அறிவில்லாததின் விளைவு மீண்டும் அந்த ஏசி ரூமுக்குள்ள வர துடிக்கிறது மனம். அந்த சுகம் இல்லையே, அந்த சுகம் இல்லையே, துவைதத்தையே நினைத்து நினைத்து ஏங்கி, துவைதம் வந்தாலும் ஏங்கியது கிடைத்தாலும் அதே நிலைக்கு தான் போக போறோம். ஸோ அதனால வந்து இந்த உண்மை புரியாதன் விளைவு, நான் உணர்வு பூர்வம், என்கிட்ட உணர்வு ஃபுல்லா உணர்வு, நாக்கை வந்து சூடா சாப்பிட்டோம் மரத்து போச்சு, மரத்து போன நாக்கு இப்ப என் நாக்குல ஒண்ணுமே இல்லை, நல்லா தான் இருக்கு. அப்ப அந்த நாக்குலயே உணர்வு இருக்கு, வெளியில இருந்து ஒரு சுவை வந்து உணர்வு தரணும்னு அவசியம் இல்லை, நாக்கே உணர்ந்து கொண்டுதான் இருக்கிறது. என்ன பண்ணாலும் அதுதான் அங்கதான் போய் முடிய போகுது. அதான் நான் சொல்லுவோம்ல, லட்டு சு செம்மையா இருக்கு, சாப்பிடு, ஒண்ணு சாப்பிடு, ரெண்டு சாப்பிடு, மூணு சாப்பிடு, நாலு சாப்பிடு, அஞ்சாவது தடவை சாப்பிடும்போது லட்டு டேஸ்ட் அப்படியே கம்மியாகி, அதான் ஏசி ரூமுக்குள்ள போய் போய் உட்காந்து அனுபவித்துட்டு இருக்கும் போதே நார்மலுக்கு வந்துடும். எனக்கு திகட்டுதுங்க, வேண்டாங்க. ஏன்னா இவனுக்கு இந்த சுகம் தான், அந்த உணர்வு தான் வேணும், அதுதான் உண்மை. அப்ப நாக்கில் உணர்வு இருக்கிறது, அதான் உண்மை. ஸ்பர்சத்தில் உணர்வு இருக்கிறது உண்மை. சோ அந்த உணர்வு மயமாக தான் நான் இருக்கிறேன், எல்லா இடத்துலையும் உணர்வு இருக்கிறது, அந்த உணர்வு மயமாக தான் நான் இருக்கிறேன். ஆனா அதுதான் உன்னதம் அப்படின்னு தெரிஞ்சிருந்தா துவைதத்தை தேடி அலைஞ்சு அதை அனுபவிக்க வேண்டும் என்ற ஒரு பற்று அறிவு இல்லாமல் போயிருக்கும். அதனால அவன் நிம்மதியா ரம்ய ரமல சமாதானம் என்கின்ற பேரானந்தத்தில் இருந்திருப்பான். ஆனா அப்படி இல்லாம துவைதத்துல வரும்போது ஒண்ணு வந்தது, அது வந்து பிடிக்காததாக வந்து அதுல வேற ரெண்டு பிரிச்சுக்கிறான், ஒண்ணு பிடிச்சது, ஏன்னா ஒண்ணு பிடிச்சதுன்னு வந்துட்டு ஆட்டோமேட்டிக்கா ப்ராசஸ் அது பிடிக்கலன்னு ஒண்ணு வந்துடும். ஏசி ரூம் எனக்கு பிடிச்சிருக்குன்னா அப்ப வெயில் பிடிக்கல, ரெண்டு வந்துடும். அப்ப பிடிக்காது வரும்போது அதையும் உண்மை நினைச்சு கதறது, பிடிச்சது வந்தபோது இதுதான் உண்மைன்னு சொல்லிட்டு அடிக்ட் ஆகி இந்த ரெண்டு இடத்துலயும் சமாதானம் வந்துடும். சொரூபத்துக்கு திரும்பிடுவான். துக்கம் வந்தாலும் சொரூபத்துக்கு திரும்பிடுவான், சுகம் வந்தாலும் சொரூப. இந்த அறியாமை இல்லாதனால அதுக்காக சுகத்துல அனுபவிச்சவன் ஏங்கிட்டு இருக்கான், இந்த துக்கத்தை அனுபவிச்சுட்டு இருக்கேன் பயந்துட்டே இருக்கான், மறுபடியும் துக்கம் வந்துருமோன்ட்டு. சொரூபம் அதுதான், என்ன வந்தாலும் நான் இந்த நிலையில் தான் இருக்க போகின்றேன், அதுதான் உண்மை அப்படிங்கிறத புரியாததன் விளைவு துவைதத்துக்காக ஏங்கி வெளியிலிருந்து ஒண்ணு வர வேண்டும் என் சுகத்துக்காக ஏங்கி அவன் சுகரூபமாகவே உணர்வு பூர்வமாகவே இருந்து கொண்டும் வெளியில இருந்து ஒண்ணு ஏங்கணும். வெளியில ஞானி வெளியில இருந்து ஒண்ணு வந்தாலும் அவனுக்கு நல்லா தெரியும், இதுதான் ஒரிஜினலு, இங்கதான் வந்து விழ போகுது, இதுவும் அதுதான், இதுவும் அதுதான், ஸோ அங்கதான் போய் விட போகுதுன்ட்டு அந்த ரம்ய ரமல சமாதானம், அந்த மைல்டா சூப்பராக அந்த அழகு ஆனந்தம் அமைதி அப்படிங்கிற சொல்லப்படுகின்ற அந்த உணர்வுபூர்வ நிலையில், பேரானந்த நிலையில், சத் சித்தானந்தம்னு பேரு, அந்த நிலையில் அவன் இங்க துவைதம் வந்தாலும் அனுபவிப்பான். ஏன்னா அதான் உண்மை.
துவைதம் இல்லைனாலும் அனுபவித்துக் கொண்டிருப்பான். இது வரணும்னு அவசியம் இல்லை. அப்ப ஏக்கம் இல்லை, பயம் இல்லை, பதட்டம் இல்லை, டிஸ்லைக்ஸ் இல்லை, லைக்ஸ் இல்லை, சமநிலை வந்துருது. ஸோ இதை நீ வந்து அவன் அந்த அறிவுல புரியாததின் விளைவு அத்வைதத்துக்காக ஏங்கி கஷ்டப்பட வேண்டியது இருக்கு அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்கணும். அப்போ ஒண்ணு, இங்க வந்து சுகத்துக்கு இந்த வந்த உடனே வர்ற அந்த சுகத்துக்கு அடிமையாதன் விளைவு இங்க ஏற்கனவே சுகரூபியமாக இருக்கிறது அப்படிங்கிறத வந்து ஏத்துக்க மனம் இல்லாம இதுக்கே ஏங்குது. ரெண்டாவது, நான் ஆல்ரெடி நான் சுகத்துலதான் இருக்கேன், என்ன பண்ணாலும் இங்கதான் கொண்டு வந்து அது விடதான் போகுது. இந்த என் அது வந்து ரம்ய ரமண சமாதம் தான், எல்லாமே ரம்ய ரமண சமாதம் தான் இருக்கு. அதான் பாப்போன்னு எல்லாம் முத்தர்களாக தோன்றும் ஞானிக்குன்னா அதை விட்டு வெளியவே வர முடியாதே. எவ்வளவு பெரிய துக்கமா இருந்தாலும் சருன்னு கொண்டு வந்து நார்மலாகும், எவ்வளவு பெரிய சுகமா இருந்தாலும் கொண்டு வந்து நார்மலாகும். இதுக்கு வந்து யாரு என் பையன் வந்து அதை பண்ணிடுறான், என் பையன் வந்து இப்படி தப்பு பண்றான், ஒண்ணும் இல்லை. எல்லாரும் இருப்பது ஒரே ஸ்டேட் தான். அந்த ஸ்டேட் விட்டு மேல போகவே முடியாது. ஏன்னா அதுதான் உண்மை. ஆனாலும் அந்த உண்மை இல்லாத ஒன்றின் மீது ஆசையினாலும் அடிக்ஷனினாலும் அறியாமையினாலும் அந்த துவைதத்துல ஏதோ ஒரு சுகம் இருக்குன்னு நம்பி ஏமாறுவதன் விளைவாக மாயை உண்மையாக தெரிந்து கஷ்டப்பட வேண்டியது இருக்கிறது. ஸோ இதுதான் என்னுடைய பதில்.